ஒரு நிலை.
உள்ள போகாதீங்க, நல்ல பாம்பு இருக்கு.
ஏய், என்னடா சொல்றீங்க?
என்ன சொல்கிறீங்க?
சிவலிங்கத்து மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
எவ்வளோ கல்?
இல்லை இல்லை, இப்போ அப்படியே அந்த கருவறையே இடிஞ்சு அது மேலே விழுந்த மாதிரி இருக்கும். இங்கே பார்க்க வந்து நம்ம கோவில்களில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதே ஒரு வகையான ஒரு நந்தி தான் இங்கே எல்லாமே இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பூட்டு திறந்து வெகு காலங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த பூட்டோட நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேதனைகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டம் அங்கே இருக்கிற தண்ணீர் குன்னம் அப்படிங்கிற கிராமத்தில் தாங்க நம்ம இருக்கோம். இந்த ஊர் வழியாக நம்ம சப்ஸ்கிரைபர் தம்பி ஒருத்தர் கடந்து போகும்போது, அண்ணா இங்கே ஒரு சிவன் கோயில் வந்து 1 இல்லை 2 இல்லைன்னா ஒரு 3 கோயில் இடிஞ்ச நிலையில் இருக்கணும்னா ஒரே ஆச்சரியம். ஏன்னா ஒரே இடத்துல 3 சிவலிங்கம் 3 கோயில் வைக்க மாட்டாங்க. அப்படி வந்து அந்த தம்பி எனக்கு அனுப்பினோன்னா நேற்று இரவு அனுப்புனார். நம்ம இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். அப்படி வந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து விசாரித்து நம்ம எங்கே விசாரிச்சுமே சிவன் கோயில் இல்லைப்பா இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு அனுப்பின தம்பியும் வெளியூர் போயிட்டாங்க. அப்போ நம்ம தேடிக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமாதியாக இந்த ஊரில் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க, இந்த ஊரில் இருந்த ஒரு செல்வந்தர்களாக கூட இருக்கலாம், அவங்களுடைய சமாதி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் சமாதியாக இருந்தால் கூட இங்கே உள்ளது வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் தான். ஒரு காலத்தில் இங்கே குரு பூஜைகளோட கொண்ட ஒரு இதே நடந்திருக்கு. இங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உரிமையாளர் இறந்ததுனால சரியான பராமரிப்பு இல்லாதனால இந்த இடமானது இப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க. மொத்தம் 5 சிவலிங்கங்கள் வந்து இருக்குது. அதாவது 5 சமாதிகள் இருக்குது. 2 வந்து வெறுமனையாகவும் ஒரு வெட்ட வெளியிலையும், மீதி 3 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அதாவது அர்த்த மண்டபத்தோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 3 சமாதிகள் கட்டியிருக்காங்க. அதில் 2 கோபுரங்கள் மட்டும்தான் இன்றைக்கி நிற்கிது. ஒரு கோபுரம் முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா இடிஞ்சிருச்சு. ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்குது. நம்ம வந்து இது வந்து இது மூன்றாவதாக இருக்குன்னே சொல்லலாம். மூன்றாவதாக இருக்கிற ஒரு இடம். முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா கோவில்லாம் இடிஞ்ச நிலையில ஆயிடுச்சு. ரொம்ப மோசமான ஒரு நிலை.
உள்ள போகாதீங்க, நல்ல பாம்பு இருக்கு.
ஏய், என்னடா சொல்றீங்க?
என்ன சொல்கிறீங்க?
உண்மையிலே இருக்குண்ணே, நல்ல பாம்பு இருக்கு, போகாதீங்க.
சரிடா தம்பி, நீங்க வராதீங்க. என்ன நீங்க யாரும் உள்ள வராதீங்க.
ஓகே.
ஓகே தம்பி உள்ள வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு இருக்குங்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புற்று மேலே தான் நிற்கிறோம். ஏறி வந்துட்டோம். சொன்னதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். எல்லா கோயில்கள்லையும் இருக்கிறது தானே. அதனால இந்த இடம் பாருங்க, கிட்டத்தட்ட இந்த பூட்டு திறந்து வெகு காலங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த பூட்டோட நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது உள்ள சிவலிங்கமும் நந்தியும் ஒரு பிள்ளையார் சிலையும் இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து இந்த கோவில் பூஜைக்கு உட்பட்டே ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மரம் ஒரு வளர்ந்த நிலையில இருக்கு பாருங்க. இங்க முன்னாடி வந்து ஒரு அர்த்த மண்டபம் மாதிரி ஒரு மண்டபம் இருந்திருக்கு, முழுக்கவே இடிஞ்சு விழுந்துருச்சு. இதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 சிவலிங்கங்கள் வந்து
வழி இருக்கா அங்கிட்டு?
இருக்கு. கரெக்டாக போகலாம், படிக்கட்டோட இருக்கு. ஆனால் இப்போ இல்லை படிக்கட்டு.
அப்பா!
இந்த படிக்கட்டு மேலே ஒரு புற்று இருக்கு, பார்த்து வா,
வந்துட்டேன்.
பார்த்து வா, பாம்பு புத்து இருக்கு, பார்த்துக்கோ.
ம். இது பாம்பு புத்தாது?
என்ன சொல்றேன், பரவாயில்ல, வா, பார்த்து வா, தாண்டும் போது பார்த்து.
இல்ல வழுக்குது தான். இல்ல அதுக்கு தான் இது பண்ணிட்டேன்.
அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா 2 சிவலிங்கங்கள் வந்து வெட்ட வெளியில வச்சிருக்காங்க. இது வந்து சமீப காலங்களில் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். இங்கே ஒன்று இருக்கு, அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒன்று இருக்கு. இந்த 2 சிவலிங்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 2 சிவலிங்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில இருக்கிற மாதிரி இருக்கு. மீதி 3க்கு மட்டும் கோவில் கட்டியிருக்கிறாங்க. அது என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் ஆலயமும் ஒரு பெருமாள் ஆலயமும் இருக்கு. இப்போதான் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதற்கு 2 சமாதி வந்து வெட்ட வெளியில இருந்திருக்கும். அப்போதான் 3வது சமாதி நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்க்க போறது 4, 5. அதான் ஒரு கோவில், ஒரு சின்ன கோவில் கிராமத்துல கட்டினா எந்த அளவுக்கு ஒரு வடிவமைப்பு இருக்குமோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நந்தியும் சிவலிங்கம் உட்பட அவ்வளோ அழகா நேர்த்தியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இங்க இருக்கிற நந்திகள் எல்லாமே வந்து நம்ம கோவில்களில் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதே ஒரு வகையான ஒரு நந்தி தான் இங்க எல்லாமே இருக்கிறது. அதாவது 4 இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரெண்டாவதா இல்லை அதுதான் முதலா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்ம பார்க்க போற சிவலிங்கம் வந்து ரொம்ப பெருசாகவும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கஷ்டப்படுத்துற ஒரு நிலையில இருந்தது. அண்ணா வணக்கம். இதெல்லாம் என்னதுங்கண்ணா இந்த மாதிரி கோயில்லாம்?
இது வந்து முன்னோர்கள் 3 தலைமுறையாக வந்து உடையார் இதில் இருந்தாங்க.
எப்படி வந்து
3 தலைமுறை.
3 தலைமுறையாக இதுக்கு வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இது வந்து 3 தலைமுறையாக அப்படியே தான் இருக்குது.
ம் இப்படிதான் இருக்கு. இது யாரும் வந்து அவங்கள உரிமையாளர் யாரும் கண்டுக்கல, இல்லை
உரிமையாளர் யாரும் கிடையாது. இருக்காங்க, யாரும் இதை பராமரிக்கிறது கிடையாது.
பராமரிக்கிறது இல்லை. இப்படியே ஒன்று ஒன்றா இடிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், இது சமாதி செத்து போனவங்களை அடக்கம் பண்ணது உடையார் சமாதி.
அப்படியே சமாதி.
இது கோவில்னு சொல்லிட்டு இதை தாண்டி இது வழியாக போன ஒரு தம்பி ஒருத்தர் எனக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
ஆ
இது கோவில் இந்த மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து பார்த்தது தெரிஞ்சது இது வந்து சமாதி அப்படின்ட்டு.
ஆ சமாதி செத்து போனவங்களை அடக்கம்.
சமாதியாக இருந்தாலும் அது சிவன் கோயில் தானே?
அது சிவன் கோயில், அது சிவன் கோயில், இது பெருமாள் கோயில்.
ஒரே இடத்துல சிவனும் பெருமாளும் இருக்குது.
ஆமாம்
அதுக்கு பின்புறம் இந்த கோவில் இருக்குது, இந்த இடம் இருக்குது.
ஆமாம்.
இந்த அப்போ அந்த கோவிலுக்காக கூட ஏதாவது வச்சுருந்துருக்கலாம் அருகிலே பக்கத்தில்.
இல்லை இல்லை, இது சமாதி, உடையார் சமாதி, உடையார் சமாதி.
ம், உடையர் சமாதி. ஆனால் உள்ளே இருக்கிறது சிவலிங்கம் தான் கோயிலுக்குள்ளே. இங்கே இருக்கிறதும் சிவலிங்கம் தான்.
ஆ கோயிலுக்கு. ஆ அதில் ஒரு விநாயகர் இருக்கார், இதுக்குள்ளே இருக்கார்.
அதான் இதுக்குள்ளே தானே? விநாயகர் இருக்கார்.
அவ்வளோதான். 3, 4 தலைமையாக இருக்கு.
3-4 தலைமுறையாக இருக்குது.
அப்படியே இருக்கு. இதுக்கு வந்து சொத்து இருக்கிறது.
அப்புறம் எது இந்த சொத்து இருக்குது.
இந்த சமாதிக்கு சொத்து இருக்கு, சொத்து இருக்கு.
ம்
அது இன்னைக்கு சங்கராச்சாரியார் மடத்தில் சேர்த்துட்டாங்க.
ம் சேர்த்துட்டாங்க.
அவங்களும் இப்போ இதை பராமரிக்க கிடையாது, கிடையாது,
பராமரிக்கிறது கிடையாது. ஓ, அதான் யாரும் பராமரிக்கலை.
பராமரிக்க கிடையாது.
பராமரிப்பு இல்லாமல் நிலையில இருக்குது. இப்படியே விட்டால் இன்னும் கொஞ்சம் காலங்களில் ஒன்றுமே இருக்காது. அப்படியே ஒரு மோடு மாரி ஆகிடும் இடிஞ்சு விழுந்து.
ஒன்றுமே கிடையாது. ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா, நன்றி.
ம் சரி வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா 5வது சமாதி. இந்த 5வது சமாதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஒன்றுமே இல்லாமல் ஃபுல்லாகவே உடஞ்ச நிலையில். சிவலிங்கத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
எவ்வளோ கல்
இல்லை இல்லை, அப்படியே அந்த கருவறையே இடிஞ்சு அது மேலே விழுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். சிவலிங்கமே எப்படி இருக்குன்னா நந்தியும் கண்டிப்பாக மறைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நந்தி மேலே ஃபுல்லாகவே விழுந்திருக்கும்.
வந்து தெரியுதா?
இல்லை தெரியல. விமானமே பாருங்க அப்படியே முழுசாக இடிஞ்சு விழுந்துருச்சு.
ஆ ஆ சரிண்ணா.
நந்தியே காணோம்.
அப்பா,
நந்தி வந்து முழுசாக மூடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சுத்தமாக ஒன்றுமே தெரியல.
ஆமாம், இல்லை நந்திலாம் இல்லை. சிவலிங்கம் தான் ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்குது.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே. ஏண்ணா பாம்பா?
பாம்பா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா, அன்புக்கு ரொம்ப நன்றி. இருந்தாலும் ஒரு காணொலியில் பதிவு பண்ணிடுவோம்.
சரிண்ணா போகலாண்ணா. ஆ
எவ்வளோ ஒரு அக்கறை பாருங்க. இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சி.
புதஞ்சி போச்சு அப்படியே.
புதஞ்சிருச்சு மேலே. ஆனால் பெரிய சிவலிங்கம் இது, மற்றதை விட இது ரொம்ப பெருசு. இது இருக்கிற சமாதியில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சிவலிங்கமாக இருக்குது. ஓ, இதாக தான் இருக்குது. ஸோ இது அந்த தம்பி வந்து சிவன் கோயில்னு எடுத்து அனுப்பியிருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு காலத்தில் சிவன் கோயிலில் தான் வணங்கியிருக்கிறாங்க. யாரும் இதை சமாதின்னு சொல்லலை அப்படின்னா ஒரு சிவன் கோயில் அமைப்பில் தான் இருக்குது. அந்த தம்பிக்காக மட்டும் இல்லை, ஸோ எல்லாருக்காகவுமே இந்த காணொலியானது. இந்த தெருவில் போனீங்கன்னா இதை கண்டிப்பாக பாருங்கள். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டம் அங்கே இருக்கிற தண்ணீர் குன்னம் அப்படிங்கிற ஊரில் தான் அப்படியே மெயின் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. பெருமாளும் சிவனும் ஒரே இடத்துல கோவில் அமைச்சிருக்காங்க, ஒரே மதில் சுவருக்குள்ள. அதற்கு பின்புறத்தில் இந்த 5 சமாதியும் அமைஞ்சிருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே. ஒரு காலத்தில் இந்த காணொலி பார்த்தாவது இதனுடைய உரிமையாளர்கள் வந்து இதை சீர் செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏய் சி அரணை, நான் பாம்புன்னு நினச்சிட்டேன்.
என்ன அரண் அரணை இங்கே நிறைய பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணுறோம். அப்புறம் இந்த மாதிரியே வச்சுருந்தேன்னா பாம்புலாம் நிறைய வந்ததுன்னா நாளைக்கு வீட்டுக்குள்ளே வர எவ்வளோ நேரம் ஆகும்?
என்ன பண்ணுறது, பார்த்து தான் வரோம்.
அது நீங்களாவது கொஞ்சம் சுத்தமாக, அதாவது மரம் இடுபாடுகள் இருந்தாலும் இந்த மரம் செடிகளை வெட்டி வச்சிருந்தாவது ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும்ல.
அவங்க சுத்தம் சுத்தம் பண்ணா சுத்தம் பண்ணுறது தான்.
ம்
இப்போ இடிஞ்சிடுச்சு. இப்போ சமயத்தில் விழுந்து இடிஞ்சிடுச்சு.
இடிஞ்சு பாருங்கள் அந்த சிவலிங்கம்.
நாங்கள் இதெல்லாம் வெட்டி இதெல்லாம் கரெக்ட் பண்ணி தான் வச்சுருந்தோம்.
ம்
இப்போ இதாகி.
இதாகிடுச்சு. சரிண்ணா, ஓகேண்ணா. ரொம்ப